ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு கிங் மேக்கர் அப்படின்ற ஒரு நேயர், நமது நேயர் கமெண்ட் செக்ஷனில் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஐயா, ஆண் ஜாதகத்தில் ராகு ஐந்தாம் வீடு மற்றும் எட்டாம் வீடு மற்றும் கேதுவுடன் தொடர்பு இருந்தால் அந்த நபர் அதர்வண வேதத்தில் தேர்ச்சி பெற தகுதியானவரா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ரொம்ப சிம்பிளான கேள்வி. அதை வந்து கொஞ்சம் சுற்றி வளைச்சு கேட்டிருக்கார். நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளாக, லக்கணத்துக்கு அஞ்சு எட்டில் ராகு கேதுக்கள் தொடர்பு வரும் பொழுது அந்த ஜாதகர் வேத சாஸ்திரத்தில் விற்பனராவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கேட்டிருக்கார். கொஞ்சம் கடினமான சப்ஜெக்டை எடுத்து படிக்கிறதுக்கு, வேதன்றதை காட்டிலுமே கடினமான சப்ஜெக்டை எடுத்து படிக்கிறதுக்கும் அவருக்கு தகுதி உண்டா அப்படிங்கிறத கேட்டிருக்கார். வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். பொதுவாக ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பஞ்சபூதங்களை அறியக்கூடியது தான். நம்மை சுற்றியுள்ள இந்த பிரபஞ்சத்தை அறியக்கூடிய அறிவு அப்படின்றது ஐந்தாம் இடத்துல தான் இருக்குது. அங்கே ராகுவோ அல்லது கேதுவோ. எட்டாம் இடம் மிக மிக மறைபொருள்களை வைத்திருக்கக்கூடிய அமைப்பு. அதில் என்ன இருக்குன்னே தெரியாத சூட்சுமம் நிறைந்த ஒரு இடம் தான் எட்டாம் இடம். அதனால தான் அதை இருக்கிறதே கடுமையான மறைவு பகுதி, மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து தோண்ட தோண்ட கிடைக்கக்கூடிய புதையலை போல் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த எட்டாம் இடம். அந்த இடத்துல கேதுவோ ராகுவோ சம்மந்தப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அந்த அமைப்பும் நன்மையை தரக்கூடிய அமைப்பு. பல பாடங்களை, நுணுக்கமான கல்வி, கடினமான கல்வி, இது எல்லாமே கற்றுத்தேரக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த ஜாதகர் வருவார் அப்படின்றது வந்து துளியும் சந்தேகம் இல்லை. இவர் கேட்ட கேள்வியில் வந்து நூறு சதம் உண்மை இருக்கிறது. ஆனால் அதர்வண வேதத்தை அவங்க படிப்பாங்களா அப்படிங்கிறதுக்கு வந்தால் நம்ம கொஞ்சம் சுற்றி வளைச்சு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். இதெல்லாம் விட ரெண்டாம் இடத்துல வந்து ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்டிருந்தால் அல்லது ராகு கேதுக்களே அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா கொடிய பார்வையை கொண்ட சனியும் செவ்வாயும் கூட அந்த இரண்டாம் இடத்தை நோக்கும் கால், சனியினுடைய மூன்றாம் பார்வையாலோ சனியினுடைய ஏழாம் பார்வையாலோ சனியினுடைய பத்தாம் பார்வையாலோ ரெண்டாம் இடம் பார்க்கப்பட்டு செவ்வாயினுடைய நாலு ஏழு எட்டு பார்வை வந்து சனியினுடைய பார்வையோடு சேர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த நபர், அந்த ஜாதகர் இவர் சொல்கிற மாதிரி அந்த அதர்வண வேதம் நான்கு மறைகளையும் கசடு அற கற்க தகுதியானவராகவே வருவார். அதீத அறிவு வரும், அதீத கல்வி வரும். ஆனால் குடும்பத்துக்கு லாயக்கில்லை அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பையும் சொல்லும். இருந்தாலும் கல்வியில் வந்து மாண்பு மிகுந்த கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து கல்விகளையும் கற்றுத் தேர்வதற்கான வாய்ப்புகளும் அந்த ராகு கேதுக்களால் தரப்படும். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதியினுடைய அமைப்பை பொறுத்து அழகாக சொல்லுவாங்க. ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாகவே ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் நளினமாக சுவையாக கவி பாடுபவன் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தினுடைய மூல நூல்கள் சொல்லுது.
அப்போ இவர் கேட்குற மாதிரி பிரபஞ்ச அறிவை எட்டக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலும், எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைபொருளை பொதித்து வைத்திருக்கக்கூடிய மிக மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவோ ராகுவோ சம்மந்தப்பட்டு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த வேதங்களை அவர் கற்பதற்கு தகுதியான நபராகவே இருப்பார். இதை எப்படி இன்னும் கொஞ்சம் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த அதர்வண வேதம் அப்படின்னு சொல்லி வந்ததுனால கொஞ்சம் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகலாம். அதுக்கு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ராகு கேதுக்களுடைய பிறப்பு எப்படி அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? அப்போ இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து காஷ்யப முனிவருக்கு கிட்டத்தட்ட பதிமூன்று மனைவிகள். அந்த பதிமூன்று மனைவிகளில் வந்து ஐந்தாவது மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து பிறக்கக்கூடிய நூறு குழந்தைகளில் அந்த அம்மா பேர் வந்து தனு அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மா. ஐந்தாவது மனைவி பேர் வந்து தனு. அவங்களுக்கு வந்து நூறு குழந்தைங்க பிறக்கிறாங்க. அந்த நூறு குழந்தைங்களில் மொதல் பையன் இரட்டை தலையோடு பிறந்த பையன், அந்த பையனுடைய பேர் விப்ரசித்து அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் கொண்டவன். அதே காசியப முனிவருடைய இரண்டாவது மனைவி திதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பிறக்கக்கூடிய சிம்ஹிகை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த விப்ரசித்துவுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தை தான் ஸ்வர்பானு. அவர் தான் ராகு கேது. அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஸ்வர்பானு அப்படின்றவங்க தான் ரெண்டாக கட் பண்ணி தலைவேறு முண்டம் வேறையாகி அந்த ஸ்வர்பானு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தலையோடு இருக்கக்கூடியதுக்கு முண்டத்தை சேர்த்து பாம்போட முண்டத்தை சேர்த்தியும், முண்டத்தோடு இருக்கக்கூடிய ஸ்வர்பானுக்கு தலையை பாம்போட தலையை கொடுத்தும் ராகுவும் கேதுவும் உருவாகிறாங்க அப்படிங்கிற கதை வந்து நம்ம தெரிஞ்ச கதை தான். ஆனால் இந்த காசியப்ப முனிவருக்கு பதிமூன்று மனைவியர் அப்படின்னு சொல்லக்கூடியதும் பதிமூணில் வந்து ஐந்தாவது மனைவிக்கும் இரண்டாவது மனைவிக்கும் பிறக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகளுக்கு பிறக்கக்கூடிய ஒரு ஸ்வர்பானு அப்படின்றது வந்து இது ஒரு நுட்பமான சூட்சுமத்தை உள்ளே வச்சுருக்காங்க. இதை நம்ம வந்து ஒரு மாதிரி வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஏன்னா ஒரே அப்பன் ரெண்டு மனைவி, அவர் கட்டின ரெண்டு மனைவிக்கு பிறக்கக்கூடிய அண்ணன் தங்கைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இவங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்துக்கிட்டோம்னா அது வித்தியாசமாக தான் இருக்கும். நுணுக்கமாக யோசித்து பார்க்கும் பொழுது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரே ஒரு தாத்தா தாத்தா பாட்டி, இந்த தாத்தா பாட்டிக்கு பிறக்கக்கூடிய ஒரு பையனுடைய பையனுக்கும் அதே தாத்தா பாட்டிக்கு பிறக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய பெண்ணிற்கும் நம்ம இப்போ வந்து யூஸ்வலாகவே நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து மாமன் பொண்ணு அத்தை பையன், மாமா பையன் அத்தை பொண்ணு, இவங்க யார் ரெண்டு பேருமே இந்த மாமா அத்தைங்கிறது வந்து ஒரே ஒரு வயிற்றுல பிறந்த அண்ணன் தங்கை. இதை என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, அவர் வந்து அந்த அண்ணன் தங்கையை வந்து ஒரே மனைவிக்கு பிறந்ததாக வந்து இந்த நம்ம ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. இது எப்படி ஏன் அதை சொல்லுது அப்படின்னா, ராகு தந்தை வழி வம்சாவளியை குறிக்கக்கூடியவர், தந்தை வழி வம்சாவளியின் சரித்திரத்தை கூறுபவர் ராகு.
அதே நமது தாயினுடைய வம்சாவளியை குறிக்கக்கூடிய வம்சாவளியினுடைய சரித்திரத்தை கூறுபவர் கேது. அங்கே ரெண்டுமே ஒரே ரத்தம் தான். அந்த ரத்தத்தை தான் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரே தகப்பனுக்கு கட்டுப்பட்ட இரண்டு மனைவிகளுக்கு பிறந்த அண்ணன் தங்கை அப்படின்னு கொண்டு வர்றார். அப்போது இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூற்றி எண்பது டிகிரியில் இருக்கக்கூடிய இணைவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிணைப்பை சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு தான் அந்த உதாரணம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வருது. விகல்பமாக புரிஞ்சவங்களுக்கு நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது. சரி, இது வரைக்கும் வந்துருச்சு. அப்போ ஸ்வர்பானு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய அமுதத்தை எடுக்கிறதுக்கு அசுரர்களும் தேவர்களும் விஷ்ணுவால் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு, ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டு வரக்கூடிய அமுதம் வந்து அசுரர்களுக்கு பாதியும் தேவர்களுக்கு பாதியும் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அதில் ஒரு கபட நாடகத்தை ஆடி அசுரர்களுக்கு மட்டுமே இந்த அமுதம் போகிற மாதிரி பரமாத்மா செய்கிறார். அப்போ அந்த நேரத்தில் வந்து ஸ்வர்பானு அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரர் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு, சரி இது பூராமே வந்து தேவர்களோடவே முடிச்சிருவார் போல் இருக்கு மகாவிஷ்ணு, நம்ம உள்ளே பூந்து கொஞ்சம் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு மட்டும் வாங்கி ஒரு ஒரு அகப்பையை வந்து இவர் முழுங்கிடுறார். இதை காட்டி கொடுக்குறவன் வந்து சூரியன் சந்திரன். அதனால தான் இவங்க வந்து ரெண்டு பேர்த்தையுமே கிரகண தோஷத்தில் பிரிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது சூரியனுக்கும் சந்திரனுக்கும். சந்திரனுக்கு கேது கிரகண தோஷத்தை கொடுக்குறாரு, சூரியனுக்கு ராகு வந்து கிரகண தோஷத்தை கொடுக்குறாரு. அப்போது இவங்க ரெண்டு பேருமே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை முன்னமே தெரிஞ்சுக்கக்கூடியது. அதாவது வந்து இது அசுரர்களோடு இந்த அமுதம் முடிய போகுது அப்படின்றத முன்னமே யூகிக்கக்கூடிய அறிவு வந்து இந்த ஸ்வர்பானுக்கு இருக்குது. அதனால இந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பை வந்து நம்ம யூகிக்க முடியறதில்லை. இது எந்த வழியில் நமக்கு வந்து நன்மையை செய்து எந்த வழியில் நமக்கு வந்து கெடுதலை செய்யுது அப்படிங்கிறது வந்து யூகிக்க முடியாத கிரகங்களாக இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டது இந்த ராகு கேதுக்கள். அதனால் இப்போ இந்த ஸ்வர்பானு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இரண்டாக துண்டிக்கப்படுகிறார். இரண்டாக துண்டிக்கப்படக்கூடிய ஸ்வர்பானு பிரம்மாவால் மறுபிறவி எடுக்கிறார்கள். இதுதான் இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு இங்கே தான் வந்து விடையே வருது. அப்போ பிரம்மாவால் மறுபிறவி கொடுக்கப்பட்டு இந்த தலையோடு இருக்கக்கூடியவருக்கும் பாம்பினுடைய உடலையும் உடலோடு இருக்கக்கூடியவருக்கு பாம்பினுடைய தலையையும் கொடுக்கும் பொழுது அப்போ தலையில்லாத ஒரு உடல் கேதுவாகவும் உடல் இல்லாத ஒரு தலை ராகுவாகவும் மறுபிறவி எடுத்து நவகிரக அமைப்பில் சேர்க்கப்படுகிறார்கள் பிரம்மாவால். அப்போ இந்த பிரம்மாவால் சேர்க்கப்படக்கூடிய ராகு கேதுக்கள் அவருடைய வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுர வம்சம் முடியும் பொழுதுதான் நவகிரக அமைப்புக்கு அவங்க போகிறதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, அது வரைக்கும் அவர் கற்று அவர் தெரிந்த அவரிடம் இருக்கக்கூடிய நான்கு மறைகளையும் இந்த ராகுவிற்கும் கேதுவிற்கும் அவர் படிக்க சொல்லி கட்டளையிடுகிறார். இந்த பிரம்மாவுக்கு வரக்கூடிய இந்த நான்கு வேதங்கள் அப்படின்றது வந்து நமது அரணால் கொடுக்கப்பட்டது. இது முழுமையாக ஸ்மிருதிகளாக இருக்கக்கூடியது. வேதநாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனாரால் நந்திக்கு கொடுக்கப்பட்டது. நந்தியினுடைய வம்சாவழியாக வரக்கூடிய ஒவ்வொரு முனிவர்களாக வந்து அது கடைசியில் பிரம்மாவுக்கும் அந்த வேதங்கள் கொடுக்கப்படுகிறது. வேதங்கள் மொத்தம் ஐந்து, நான்கல்ல ஐந்து. அந்த ஐந்துன்றது பிரம்மாவுக்கும் ஐந்து தலை தான். அந்த ஐந்து தலையாக இருக்கக்கூடிய அமைப்பில் அது ஒரு சிவபுராணத்தில் வந்து திருக்கல்யாண சிவ பார்வதி திருக்கல்யாணத்தில் அது ஒரு விஷயம் வரும். அதில் வந்து பிரம்மா தான் புரோகிதராக இருந்து புரோகிதம் பண்ணுவார். புரோகிதம் பண்ணிட்டு அந்த புரோகிதத்திற்கான தட்சணையை சிவன்கிட்ட கேட்கும் பொழுது நான்கு தலைகளுக்கும் நான்கு திசைகளிலிருந்து அந்த தட்சணையை கொடுத்துருவார். அந்த ஐந்தாவதாக இருக்கக்கூடிய முகம்ன்றது ஒரு வேதம். இப்போ பிரம்மாவுக்கு நான்கு முகங்கள் இருக்குது, நான்கு தலைகள் இருக்குங்கிறனால நான்கு வேதங்கள் அல்ல. அதில் ரிக், யசுர், சாம, அதர்வண வேதங்கள் அப்படின்ற நாளை விட இன்னொரு வேதமும் உண்டு, விஸ்வத் அப்படின்ற ஒரு வேதமும் இருக்குது. அது காலப்போக்கில் அழிந்து விட்டது. அந்த அழிந்து விட்ட வேதத்துக்கு தான் சிவன் வந்து அந்த பிரம்மாவுடைய ஐந்தாவது தலையை எங்கே இருக்கு, அங்கே தான் பிரச்சனை வரும். அங்கே தான் நாரதர் தன்னுடைய வேலையை காமிப்பார். அந்த இடத்துல வந்து சனி பகவான் அங்கே அந்த இடத்துக்கு வர மா வர்ற மாதிரியும், நாரதர் வந்து இந்த ஐந்தாவது தலை அப்படின்னு சொல்லக்கூடியது எனது மூளை ஈசானியத்திலிருந்து நான் அதுக்கு வந்து இந்த தட்சணையை கொடுக்குறங்கும் போது பிரம்மா ஏற்றுக்க மாட்டார். இப்போ இந்த வந்து சனி பகவான் பிரம்மாக்குள்ளே நுழைஞ்சு தேவையில்லாத சில வார்த்தைகள் சொல்லும் பொழுது, நீ படைப்புக்கு நான் கடவுள், என்ன படைக்கிறதுக்கு அல்லது எனக்கு வந்து நீ இந்த தட்சணையை கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிற, நீ எல்லாம் எனக்கு மேலேயா அப்படின்னு சொல்லும் பொழுது சிவன் வந்து பிரம்மாவுடைய ஐந்தாவது தலையை கொய்யும் பொழுது அந்த தலையின் அந்த கொய்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு வேதியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேதியனுடைய தலையை கொய்யும் பொழுது இவருக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்குது. அதை வந்து மீண்டும் நாராயணனே இருந்து அந்த தோஷத்தை நீக்கி விடக்கூடியவன் அப்படின்னு சொல்கிறதுனால தான் நம்ம ராமேஸ்வரம் போகிறோம். அங்கே தான் ராமர் போயிட்டு இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கெல்லாம் அவருடைய சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவர் வணங்கினார் அப்படின்றதுக்கு வந்து அதில் நிறைய கதைகள் போயிட்டே இருக்கும். சரி, இப்போ இங்கே வந்து பிரம்மா ஏன் வர்றார் அப்படின்னா, இந்த அதர்வண வேதத்திற்கு பிரம்மா சம்மந்தப்படுறார். வேதங்களுக்கு நாயகனாக இருக்கக்கூடிய வேதநாயகனிடம் இருந்து கற்றவர் இந்த பிரம்மாவுக்கு முழுமையாக அந்த பிரம்ம வேதி அப்படின்னு சொல்லக்கூடியவன், வேதியன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதத்தை கற்றறிந்தவன் வேதியன். அப்போ அந்த நான்கு மறைகளையும் ஒன்றாக ஓதியவர். அதனால தான் அவர் படைப்பு கடவுளாக இருக்கிறார். அந்த படைப்பு கடவுள்கிட்ட தான் இவங்க போய் இந்த சங்கடமான ஒரு சூழ்நிலையை முறையிடும் பொழுது இவங்க பிரம்மாவால் மறுபிறப்பு எடுத்து இந்த இரண்டு கிரகங்களும் இந்த நவகிரக சுற்றில் சேர்க்கப்படும் வரை மகர ராசியில் இருந்து மகர ஆழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மகர ராசியில் ராகு அதர்வண வேதத்தையும், கடக ராசியில் கேது மீதி இருக்கக்கூடிய ரிக் யசுர் சாம வேதத்தையும் முறையாக பயின்றவர்கள். அதனால தான் இவர் கேட்டிருக்கார், கரெக்டாக கேட்டிருக்காரு. எட்டாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டால், குறிப்பாக ராகு முதலே சொல்லியிருக்கார், ராகு சம்பந்தப்பட்டால் அதர்வண வேதத்தை அவங்க கற்றுக்கலாமா, தேர்ச்சி பெற தகுதியானவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். மகர மகர ஆழியில் அந்த நவகிரக மண்டலத்தில் சேர்க்கப்படும் வரை மகர ஆழியில் இருந்து ராகு அதர்வண வேதத்தை கற்றுக்கொண்டவர். மீதி இருக்கக்கூடிய மூன்று வேதங்களையும் சந்திரனுடைய வீடான கடக ஆழியில் இருந்து கேது முறையாக அந்த மூன்று வேதங்களை ரிக் யசுர் சாமம் இந்த மூன்று வேதங்களையும் கற்று தேர்ச்சி பெற்றவர். அப்போ அந்த மூன்று வேதங்களை கற்றவனுக்கு ஞானத்தையும் மோட்சத்தையும் அளிக்கக்கூடிய அந்தஸ்தை பிரம்மா கொடுக்குறார். அதர்வண வேதத்தை மட்டுமே கற்றது அப்படின்றதுனால இது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடம், அது காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் இடம். இப்போ நான்காம் இடம் அப்படின்றது வந்து உயர்கல்விக்கும், பத்தாம் இடம் அப்படின்றது வந்து தொழிற்கல்விக்கும், அந்த நம்ம என்ன கர்மாவை செய்கிறோம் அப்படின்றது கர்மாவிற்கு தகுந்த ஒரு தொழிலை ஏற்படுத்துவதற்குமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் இடம். பதினொன்றாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம். பதினொன்றாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் பதினொன்றாம் இடம் வலுப்பெறக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு பாவத்துக்குமே அதனுடைய பன்னிரெண்டாம் பாவம் வலு வலுவாக இருந்தால் மட்டுமே அடுத்த பாவம் செயல்படும் அப்படின்றது. நமக்கு பன்னெண்டாம் பாவம் வலுவாக இருந்தால் தான் லக்கணம் நல்லா செயல்படும். அதனால் அந்த மகர ஆழி அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து ராகு இருந்து அதர்வண வேதத்தை பயின்றார் அப்படின்றது வந்து நமது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய கூற்று. அப்போது இந்த ராகு கேதுக்கள் அப்போ மகரத்திலையும் கடகத்திலையும் இருந்தால் தான் அவங்க வந்து அந்த வேத சாஸ்திர விற்பனர்கள் ஆவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்களுக்கு சில சில குறிப்பிட்ட இடங்கள் உண்டு. அந்த இடத்துல இருந்தாலும் அது ஐந்தாவது இடமாகவோ எட்டாம் இடமாகவோ இரண்டாம் இடமாகவோ பதினொன்றாம் இடமாகவோ, இவருக்கு இவர் சொல்லியிருக்கிறது வந்து ஐந்தாம் இடம் எட்டாம் இடத்தை மட்டும்தான் சொல்லியிருக்காரு. ரெண்டாம் இடமாக இருந்தாலும் பதினொன்றாவது இடமாக இருந்தாலும் மறைகளை கற்று தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. நோண்டி படிக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்களே, தோண்டி தோண்டி படிக்கக்கூடியது, தோண்டி தோண்டி கற்று அறியும் கல் கல்வி அறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது, ஆழ்ந்த கல்வியை கொடுக்கக்கூடிய அறிவு, நுணுக்கமான கல்வியை கொடுக்கக்கூடிய அறிவு, இது எல்லாமே ராகு கேதுக்களுக்கு உண்டு. படிப்புக்கு வந்து இங்கே கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து சந்திரனுக்கு தமிழ் அப்படின்னு எடுத்துருவோம். அழகான மொழி தமிழ் அப்படின்றது சந்திரனுக்கு. முழுமையாக சந்திரனுடைய குணாதிசயம் கொண்ட கோயில் தஞ்சை. அது முழுமையாக சந்திரன் கெட்டு போயிருந்து விருச்சிக ராசி நாயர்கள்லாம் வந்து ஒரு டைம் வந்து தஞ்சை பெரிய கோயில் வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ராசி பலப்பெறும். அடுத்து வந்து செவ்வாய் அப்படின்றது வந்து மின்சாரம் பற்றிய கல்வி, அதுக்கு வர்றது. அதேமாதிரி வந்து புதன் நமக்கு வந்து கணக்கு வரவு செலவுகளை கொடுக்கக்கூடிய கல்வி. சூரியன் ஆளக்கூடிய தகுதியுள்ள கல்வியை கொடுக்கக்கூடியவன். குரு மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கரி கல்வியை கற்று கற்கக்கூடியவன். சுக்கிரன் அந்தஸ்துள்ள கல்வி, இப்போ இன்றைக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய டிஜிட்டல் இது எல்லாமே சொல்லக்கூடியவன் வந்து சுக்கிரன். ஆனால் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான் கண்ணுக்கு தெரியாத அலைக்கற்றைகளை சொல்லக்கூடியவன் ராகு. இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே ராகு தான். அப்போது அவன் ஒருத்தந்தான் மறைப்பொருள்களை மிக தெளிவாக நுணுக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடிய அறிவை கொடுப்பவன் ராகு. இதில் எல்லாத்துக்குமே தலையாயவராக இருக்கக்கூடியவர் கேது. ஏன்னா சூரியனுக்கும் மிகப்பெரியவனாக வரக்கூடியவன் வந்து கேது என்ற அந்த மூன்று விதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதங்களை கற்று உணர்ந்தவர். அதனால் அந்த கேதுனுடைய அமைப்பு ரெண்டாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடம் ஐந்து எட்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டு வந்தாலும் வேத விற்பனர்கள் ஆவதற்கு மிக எளிமையாக கல்வியை கற்று கற்றுக்கொள்ள வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர்கள் கேதுவும் ராகுவும். அப்போ எந்தெந்த இடத்துல இருந்தால் இது ரெண்டாம் இடமாகவும் பதினொன்றாம் இடமாகவும் ஐந்தாம் இடமாகவும் எட்டாம் இடமாகவும் வந்தால் அவங்களுக்கு வந்து கல்வி நல்லா வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக உச்சமடையக்கூடிய இடம் அப்படின்றது வந்து ராகுவிற்கு ரிஷப வீடு. இது இரண்டாம் இடமாகவோ இரண்டாம் இடமாக வரும் பொழுது இங்கே கெடு கிரகங்களுடைய பார்வைகள் இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ரிஷபராசியில் வந்து ராகு இருக்கார், உச்சமடைஞ்சிருக்கார். இப்போ இவர் வந்து ஒரு அதர்வண வேதத்தை படிக்கணும். அப்போ இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ராகுவை இங்கே ராகு இருக்கார், லக்கணம் இங்கே. இப்படி இருக்கக்கூடிய ராகுவை சனி கிட்டத்தட்ட ஒரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார், அல்லது மூணாம் பார்வையாக பார்க்கிறார், அல்லது பத்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய சனிக்கு இப்படி வந்து சனியினுடைய கெடு பார்வை அங்கே இருந்தால் நன்மையை தரும். அதே மாதிரி செவ்வாய், அதே மாதிரி செவ்வாய், அதே மாதிரி வந்து செவ்வாய். இந்த கெடு கிரகங்களுடைய பார்வை இரண்டாம் இடத்திற்கு வரும் பொழுது ராகு கேதுக்கள் அங்கே இருக்கும் பொழுது கல்வி நல்லா வரும். அப்படி இல்லைனாலுமே இந்த ராகு கேதுக்கள் ரெண்டாம் இடமாக இருக்கும்போது இந்த சுக்கிரனுடைய அமைப்பை பொறுத்து அந்த ஜாதகருக்கு இரண்டாம் இடம் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக எடுக்கணும். அதில் வந்து கொஞ்சம் பலன் எடுக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மற்றபடி வந்து அந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பு அப்படின்றது வந்து நல்லாயிருக்கும். பொதுவாகவே உச்சமாக இருக்கக்கூடியது ராகு கேதுக்கள் மிகுந்த பலமுடைய கிரகங்களாக செயல்படும் பொழுது, அது கல்வி ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது, தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது, அந்த தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கெடாமல் சுபகிரக பார்வைகளோடு வந்து, அல்லது இந்த ராகு கேதுக்களுக்கு திரிகோண வீடுகளில் உட்காந்துட்டாங்க அப்படின்னா இவர் சொல்லக்கூடிய வேதங்களில் மிக தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள் என்பதில் துளியும் சந்தேகம் தேவையில்லை. அப்போது ராகுவிற்கு ரிஷப வீடும் கேதுவிற்கு விருச்சக வீடும் உச்ச வீடுகள். அப்போ இது இரண்டாம் இடமாகவோ ஐந்தாம் இடமாகவோ எட்டாம் இடமாகவோ பதினொன்றாம் இடமாகவோ நாலு இடம் வரலாம். அப்போ நம்ம மேலே சொன்ன இந்த மேற்கோள் மாதிரி வந்து ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்த்து பலன் எடுத்துக்கணும். அப்போ இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது இந்த இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உச்ச வீட்டில் சுக்கிரன் ராகுவிற்கு ஐந்தாம் வீட்டில் அல்லது ராகுவிற்கு ஒன்பதாம் வீட்டில் திரிகோண ராசிகளில் ரா சுக்கிரன் இருந்தால், இங்கே நீச்சமான சுக்கிரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த நீச்சமான சுக்கிரனாக இருந்தாலும் இந்த சுக்கிரன் கெடாமல் இருக்கும் பொழுது, அதாவது கெடாமல் இருக்கும் பொழுது வந்து குருவினுடைய பார்வையில் வர்றார். ரெண்டு கிரகமே கெட்டிருக்கு, நீச்சமாயிருக்கு. குருவினுடைய பார்வையில் வரும் பொழுது, அல்லது இங்கே புதன் இங்கே இருக்க இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுது இந்த இரண்டாம் இடத்து ராகு உச்சத்தினுடைய அமைப்பில் இருக்கும் பொழுது நல்ல கல்வியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதுவே ஐந்தாம் இடமாக வரக்கூடிய ராகு இங்கே மகர லக்னம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுதும் நன்மையை தரக்கூடியவராக இருப்பார். அப்போ ராகுனுடைய உச்ச வீடு, கேதுனுடைய உச்ச வீடு ரிஷபம் விருச்சகத்தில் ராகு கேதுக்கள் இருக்கும் பொழுது அது இரண்டாம் வீடாகவோ ஐந்தாம் வீடாகவோ பத்தாம் வீடாகவோ எட்டாம் வீடாகவோ பதினொன்றாம் வீடாகவோ, இல்லை பத்தாம் வீடு கூட கொஞ்சம் விடுபட்டு வரும், பதினொன்றாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல மேன்மையான பலனை தரக்கூடியது. எட்டாம் வீடு அப்படின்றது வந்து மேன்மையான பலனை தரக்கூடியது. நீங்கள் கேட்கும்பொழுது எட்டாம் வீட்டில் வந்து ராகு கேதுக்கள் இருந்தால் இந்த மாங்கல்ய தோஷமெல்லாம் கொடுக்காதா, மாங்கல்ய பிரச்சனையெல்லாம் கொடுக்காதா, குடும்பத்திலாம் பிரச்சனையெல்லாம் கொடுக்காதாங்கிறதுக்கு நான் இங்கே வரல, அது வேறு டாபிக். அது மீண்டும் அது இரண்டாம் இடத்து அதிபதியினுடைய அமைப்பு எட்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தால் இரண்டாம் இடத்தினுடைய இரண்டாம் இடத்து அதிபதியினுடைய அமைப்பு இரண்டாம் இடத்திற்கு விழுகக்கூடிய சுபகிரக பார்வைகள் அப்படின்றதுல தான் நம்ம எடுத்துக்கணும். அல்லது இதை நான் சொன்ன அமைப்பில் வந்து சனியும் செவ்வாயும் பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே ராகு இருக்கார், நல்லா படிச்சுட்டு இருக்கார், பையன் நல்லா படிச்சுட்டு இருக்கான், பொண்ணு நல்லா படிச்சுட்டு இருக்கு, இவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சுக்கிரனை வச்சு தான் நம்ம எடுத்துக்கணும். பையனாக இருந்தால் சுக்கிரனை செவ்வாயை வச்சு சுக்கிரனை வச்சு எடுத்துக்கணும், பொண்ணாக இருந்தால் செவ்வாயை வச்சு எடுத்துக்கணும். குருவையும் அங்கே ஒரு அமைப்பில் எடுத்து தான் நம்ம வந்து இவங்களுக்கு கல்யாணம் எப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திகள் என்னென்ன, அது சாதகமான தசாபுக்தி, அது நிறைய கான்செப்ட் போயிட்டே இருக்கு இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்போ ராகு கேதுக்களுடைய அமைப்பு உச்ச வீடுகளில் இருந்தால் அது ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்றாம் வீடுகளாக இருக்கும் பொழுது இவங்க சொன்ன அதர்வண வேதம் ரிக்கியசுர் சாம வேதத்தையும் சேர்த்து படிப்பாங்க. மற்ற கல்விகளிலும் கூராய்வு, உடற்கூராய்வு, மண்ணியல், தொல்லியல், இல்லை நிறைய அகழ்வாராய்ச்சிகளை சம்பந்தப்பட்ட அதே மாதிரி கட்டிடக்கலை நிபுணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இங்கே தான் வர்றாங்க. பழமையான நகரங்களை தோண்டி எடுக்கக்கூடிய நிபுணர்களும் இங்கே தான் வர்றாங்க. நகர் கட்டமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடியவங்களும் இங்கே தான் வர்றாங்க. அதே மாதிரி இப்போ வந்திருக்கு இல்லையா ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், இதையெல்லாமே படிக்கக்கூடியவங்களும் இந்த நபர்கள் தான். ராகு கேதுக்கள் இரண்டு அஞ்சு எட்டு பதினொன்றில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த அமைப்பில் இருந்தால் உச்ச வீடுகளாக இருக்கும் பொழுது, அடுத்து இந்த ராகு கேதுக்களுக்கு மூலத்திரிகோண வீடுகள் அப்படின்றது வந்து கன்னியும் மிதுனமும். மிதுனம் கேதுவிற்கும் மூலத்திரி கேதுவிற்கு மூலத்திரிகோணம், மிதுனம் ராகுவிற்கு மூலத்திரிகோணம். இந்த மூலத்திரிகோணத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று வந்தாலும் சிறப்பான ஒரு கல்வியை தருவார்கள். மூலத்திரிகோணத்தில் வந்து ராகு திருவாதிரை சுயசாரம் வாங்கி உட்காந்துட்டான் அப்படின்னா இது ரெண்டாம் வீடாகவோ ஐந்தாம் வீடாகவோ எட்டாம் வீடாகவோ பதினொன்றாம் வீடாகவோ வந்தது அப்படின்னா இது சிறப்பான கல்வியை தரக்கூடியவன். இது எங்கே நமக்கு வந்து இதனுடைய சிறப்பு, இதனுடைய உதாரணம் எங்கே கிடைச்சது அப்படின்னா நமக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வந்து காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சுயமாக இருக்கும் பொழுது நமக்கு மிக கடுமையான ஒரு தோஷங்களை செய்தவன் ராகு. அதையே ரிஷபலக்கணமாக இருந்து ரெண்டாம் இடமாக இருந்து அது மூலத்திரிகோணமாகும் பொழுது இந்த மூலத்திரிகோணத்துக்கு சம்பந்தப்பட்டு ரிஷபராசிலேயே ரிஷபலக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் சம்பந்தப்பட்டு வந்தால் அங்கே ஆட்சி ஆயிடுறார். இங்கே ராகு மூலத்திரிகோணமாயிடுறார். அதேமாதிரி கன்னிராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கேது இருந்தால் சிம்ம லக்கணமாக இருந்து சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் கேதுவாக இருக்கும் பொழுது இந்த சிம்ம லக்கணத்துக்கு லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் போயிட்டு மகர ராசியில் இருக்கும் பொழுது இங்கே ரெண்டாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு வந்துடுவார். கேதுவும் சூரியனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது இன்னும் மிக அம்சமான ஒரு கல்வியை கற்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். மீண்டும் மிக மிக உன்னதமான பலன்களை தரக்கூடிய அமைப்பிலையும் இந்த ராகு கேதுக்கள் தனது பலன்களை தர கடமைப்பட்டவர்கள். அடுத்து வந்து அவங்களுடைய ஆட்சி வீடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கும்பராசி வந்து ராகுக்கு வந்து ஆட்சி வீடு, மீண்டும் விருச்சிக ராசி வந்து கேதுவுக்கு வந்து ஆட்சி வீடு. இப்போ இந்த ஆட்சி வீடுகளில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களும் இரண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இடங்களாக வரும் பொழுது சுபகிரக பார்வைகளும் இங்கே கிடைக்குமேயானால் கண்டிப்பாக வேத சாஸ்திர விற்பனர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை காட்டிலும் இன்னும் மிக கடுமையான மந்திர உபதேசங்களை செய்யக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய அமைப்புகளையும் கற்று தேர்ச்சி பெறக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. அதேமாதிரி அவங்களுடைய நட்பு வீடுகள் அப்படின்றது வந்து கேதுவுக்கு சூரியனுடைய சிம்ம வீடு நட்பு. அதேமாதிரி வந்து துலாத்தில், அதாவது வந்து கேதுவுக்கு வந்து மகரம் வந்து நட்பு வீடு, ராகுவுக்கு வந்து துலாம் வந்து நட்பு வீடு. இங்கே ராகுனுடைய சாரம் இருக்குது சுவாதி. கேதுவுக்கு வந்து அவருடைய நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது மகரம் வீடு. அங்கே வந்து திருவோணம், அது ஆழி, மகர ஆழி. ராகு நின்று பயின்ற அதர்வண வேதத்தை பயின்ற இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கேதுவுக்கு நட்பு வீடாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. இது இல்லாமல் சம வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு, மீனம், மேஷம், இந்த வீடுகளில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் இந்த வீடுகள் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று வீடுகளாக வரும் பொழுதும் நல்ல கல்வியை கற்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ இவர் கேட்டது வந்து அதர்வண வேதம் மட்டுமே. வேதத்தில் அதிகப்படியான ஞானமும் அதிகப்படியான பயிற்சியும் கொடுக்கறதுக்கு ஐந்து எட்டாம் இடங்களில் இருக்கும் பொழுது நன்மையை தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. எங்கெங்கே இந்த ஐந்து எட்டு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபம், விருச்சகம், கேதுவிற்கும் ராகுவிற்கும் உச்ச வீடுகள்.
மிதுனம் ராகுவிற்கு மூலத்திரிகோணமும் கன்னி கேதுவிற்கு மூலத்திரிகோணமும் வரக்கூடிய ஒரு அமைப்பு. கும்பம் ராகுவிற்கும் விருச்சிகம் கேதுவிற்கு ஆட்சி வீடுகளாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. ராகுவிற்கு துலாமும் கேதுவிற்கு மகரமும் நட்பு வீடுகளாக வரக்கூடிய அமைப்பு. தனுசு மீனம் மேசம் இது இரண்டு கிரகங்களுக்குமே சம வீடுகளாக வரும். இந்த இடங்களில் ஐந்து எட்டு அமைந்தால் இது சுபகிரக பார்வைகளாக இருந்தாலும் சரி, பாவகிரக பார்வைகள் ராகு கேதுக்கள் மீது விழுந்தாலும் நல்ல வேத விற்பனர்களாக கண்டிப்பாக வருவாங்க அப்படின்றதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இவருக்கு தேவையில்லை. இதுலேயுமே வந்து குமாரசுவாமியம் அப்படின்ற குமாரசுவாமியம் நூலில் என்ன சொல்லுது அப்படின்னா, மேசமும் சிம்மமும் கூட ராகுக்கு வந்து உகந்த வீடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விதத்தில் சொல்லிகிட்டு இருக்கு. இந்த அமைப்புகளை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது பொதுவாக நாம் மேலே சொன்ன மாதிரி ரிஷப துலாம், ரிஷப விருச்சகம், மிதுனங்கன்னி, கும்ப மகரம், கும்பம் விருச்சகம் இந்த வீடுகளில் ராகு கேதுக்கள் ஐந்து எட்டாக வந்தால் நல்ல வேத விற்பனர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.